வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் 2 மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். மிதுனம் லக்னமாகவும் மேஷ ராசியாகவும் பிறந்தவர்கள் வாழ்க்கையின் பல துறைகளிலும் சுறுசுறுப்பாகவும் புத்திசாலித்தனமாகவும் தாக்கமும் கொண்டவையாகவும் செயல்படக்கூடியவர்கள். இவர்களின் ஆளுமை மிகவும் வியக்கத்தக்கது. ஒருபக்கம் மேஷ ராசியின் தாக்கத்தால் உள்ளார்ந்த உற்சாகம், ஆவேசம், துணிச்சல் ஆகியவை, மறுபக்கம் மிதுனம் லக்னத்தின் காரணமாக வருகிற அறிவாற்றல், உரையாடல் திறன், சுறுசுறுப்பு ஆகியவை. இவை அனைத்தும் சேர்ந்து இவர்களை ஒரு செயல்மிகு மற்றும் விசேஷமான நபர்களாக உருவாக்குகின்றன. இவர்கள் எப்போதும் புதிய விஷயங்களை எதிர்பார்த்து கொண்டே இருப்பார்கள். மூழ்கிப் போகும் தன்மை இவர்களிடம் அதிகம்.
ஒரு காரியத்தில் ஈடுபட்டவுடனே அதை ஆர்வத்துடன் தொடங்குவார்கள். ஆனால் அது நிறைவு பெறும் முன்னரே வேறு ஒரு புதிய யோசனை இவர்களிடம் தோன்றும். இதனால் ஒரு வேலைக்குள் மனதார ஈடுபட முடியாமல் அதிலிருந்து விரைவில் சிதறிவிடும் வாய்ப்பு உள்ளது. இது இவர்களின் முக்கியமான தன்மையாகும். இவர்கள் உறவுகளில் வெளிப்படையானவர்கள். பேசும் வகை திடமானது, நேர்மையானது. இவர்களிடம் நகைச்சுவை உணர்வும் நயம் மிக்க பேச்சும் இருப்பதால் எந்த ஒரு குழுமத்திலும் விரைவில் பழகிவிடுவர். இருப்பினும் அவர்களது உணர்வுகளை எல்லையின்றி பகிர்வது சில நேரங்களில் சிக்கல்களை உருவாக்கும். சில சமயம் நகைச்சுவையாக கூறும் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஆழ்ந்த புண்பாடாக மாறக்கூடும். குடும்பத்தில் இவர்கள் தங்களை கட்டுப்படுத்தும் சூழல்களை விரும்ப மாட்டார்கள். இவர்களுக்கு சுதந்திரம் மிகவும் முக்கியம். குடும்பத்திற்காக பொறுப்புகளை ஏற்கும் மனப்பான்மை இருந்தாலும் தங்களை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறவர்களிடம் எதிர்வினை காட்டும் இயல்பும் அவர்களிடம் உள்ளது. ஆனாலும் குடும்ப உறவுகளில் அன்பும் பாசமும் மிகுந்தவர்கள். தங்கள் வாழ்க்கை துணைக்கு திறந்தவெளி, சுய எண்ணங்கள் மற்றும் கருத்துக்களுக்கு மதிப்பு தரக்கூடிய பண்பு தேவைப்படும். குழந்தைகள் மீது மிகுந்த அக்கறையும் சுதந்திரமான வளர்ச்சிக்கும் அவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். பெற்றோர் என்றதை விட நண்பர் போல் நடந்து கொள்வதில்தான் இவர்களுக்கு நெருக்கம் ஏற்படும். தொழில் வாழ்க்கையில் இவர்கள் புதுமை பார்ப்பவர்கள். பழைய முறைகளில் சிக்கிக் கொள்வதை போற்ற மாட்டார்கள். இதிலும் தங்கள் மாறுபட்ட பார்வையையும் புதுமையான அணுகுமுறையையும் கொண்டு வருவார்கள். இதில் சில சமயம் திட்டமின்மை, பொறுமையின்மை போன்ற எதிர்மறை அம்சங்கள் தோன்றலாம். ஆனால் இவர்களின் அசைவும் முயற்சியும் அவர்களுக்கு வெற்றியை நிச்சயமாக கொண்டு வரும். குறிப்பாக தகவல் தொடர்பு, ஊடகம், மருத்துவம், எழுத்து, சட்டம் போன்ற துறைகளில் இவர்களின் விருத்தி வேகமாக இருக்கும். ஒரே வேலைகளில் சலிப்பு ஏற்படுவதால் பலவிதமான தொழில்களில் ஈடுபடுவதில் ஆர்வம் காட்டுவார்கள். வேலை வாழ்க்கையிலும் இவர்கள் மிகுந்த சக்தியுடன் செயல்படுவர். ஆனால் இவர்களின் நிலைபெறாத மனநிலை காரணமாக ஒரே இடத்தில் நீண்ட காலம் இருக்க மாட்டார்கள். அடிக்கடி வேலை மாற்றங்கள் ஏற்படும். பணியை பொறுத்தவரை இவர் அதிகாரம் மற்றும் கட்டுப்பாடு கொண்ட சூழலில் பதற்றமடையும் வாய்ப்பு உண்டு. அவர்களுக்கு சுயாட்சி, சுதந்திரமான வேலை சூழல் மிகவும் தேவையானது. பேச்சுத்திறன், கட்டுரை திறன் மற்றும் மக்கள் தொடர்பு திறன்கள் இவர்களை வேறு அநேக தொழில்களில் பிரபலமாக்கும். நிதி மேலாண்மை இவர்களுக்கு சற்று சிக்கலான பகுதி. பணம் சம்பாதிக்க நுட்பம் தெரியுமா என்றால் உண்மையில் தெரியும். ஆனால் சேமிக்க முடியுமா என்றால் அவ்வளவாக இல்லை. அப்போது புது முதலீடு, இப்போது புதிய செலவு என அலைபாயும் தன்மை இருப்பதால் பணத்தை திரட்டிக் கொள்கிற பயிற்சி குறைவாகவே இருக்கும். அதனால் வாழ்க்கையில் சில நேரங்களில் நிதி எதிர்பாராத வீழ்ச்சிகள் ஏற்படலாம். ஆனால் அதில் இருந்து மீண்டு வருவது இவர்களுக்கு கடினமில்லை. ஏனெனில் மேஷராசியின் மறுமலர்ச்சி தன்மை அவர்களை மீண்டும் முன்னே கொண்டு வரும். பங்குச்சந்தை, வேகமான லாபம் தரக்கூடிய முதலீடுகளில் ஈடுபடக்கூடிய வகையில் எண்ணம் செல்கிறது. நிலத்தைச் சேர்ந்த சொத்துக்கள் போன்ற நிலைத்த முதலீடுகளை தவிர்ப்பது பொதுவான போக்கு. ஆரோக்கியம் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. பொதுவாக சுறுசுறுப்பான உடம்பு மற்றும் மனநிலை இவர்களுக்குள்ளது. ஆனால் நரம்பியல் அழுத்தம், தூக்கமின்மை, மன உளைச்சல் போன்றவை ஏற்படும். அதுவே தலைவலி, சுவாச பிரச்சனை, மன அமைதி குறைபாடு என கதை தொடரும். மிதுன லக்னத்தின் காரணமாகவே அதிக எண்ணங்களை தொடர்ந்து விரிவாக்குவதால் உடலை ஓய்வின்றி வேலை செய்யச் செய்வது நெடுநாளில் சோர்வுக்கு வழிவகுக்கும். உணவில் கவனம் செலுத்த வேண்டும். அவசர உணவுகளை தவிர்த்து நேரத்துக்கு உணவு உண்ண வேண்டும். யோகா, தியானம் போன்றவை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மூட்டு வலிகள், தோல் பிரச்சனைகள், சளி, அலர்ஜி போன்றவை தவிர்க்க இயலாதவை. குழந்தைகளுடன் இவர்களது உறவு மிக நெருக்கமானது. கட்டுப்பாடு வைக்காமல் சுதந்திரமாக வளர்த்தாலும் கல்வி மற்றும் அறிமுகங்களில் மிகுந்த அக்கறை கொடுப்பார்கள். பிள்ளைகளின் திறமைகளை ஊக்குவிப்பதில் கைதேர்ந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் சில சமயங்களில் குழந்தைகள் அடையும் சிந்தனைகளின் வேகம் பெற்றோரை அதிர்ச்சியடையச் செய்யும். பயணங்களை இருவரும் மிக விரும்புவார்கள். மிதுனத்தின் காரணமாக புது இடங்களும் மேஷ ராசியின் தாக்கத்தால் சாகசமும் இவர்களுக்கு பிடித்தவை. வேலை தொடர்பான பயணங்கள் மட்டுமல்ல, பொழுதுபோக்கு, குடும்ப சுற்றுலா, ஆன்மீக பயணங்கள் என எல்லா வகையான பயணங்களிலும் ஈடுபடுவார்கள். வாழ்க்கை அனுபவங்களை பயணங்கள் மூலமாக பெருகச் செய்வார்கள். பயணங்களின் மூலம் தொழில் வாய்ப்புகள், புதிய நண்பர்கள், புதிய அனுபவங்கள் ஆகியவற்றை அவர்களின் வாழ்வில் கூட்டிச் சேர்க்க இயலும். மொத்தமாக காண்போம் என்றால் மிதுன லக்னமும் மேஷராசியும் சேர்ந்த நபர் அறிவும் துணிச்சலும் கொண்ட ஒருவர். ஆனால் அந்த துணிச்சல் திட்டமின்றி செயல்பட்டால் சிக்கல்கள் உருவாகலாம். அதனால் ஒரே நேரத்தில் எதையும் உணர்ந்து செயல்படக்கூடிய அறிவையும் செயல்களில் பொறுமையையும் வளர்த்துக் கொள்வது அவசியம். சுரூபமாக இவர்கள் வாழ்க்கையை முழுமையாக அனுபவித்து பல துறைகளிலும் தங்களை வெளிப்படுத்தக்கூடிய சக்தி மிக்கவர்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.